Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: விதைப்பும் அறுப்பும் ஓய்வதில்லை. ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். சங்கீதம் 65:9. அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறார். இயேசுவின் உடன் சுதந்திரர்களே, கர்த்தருடைய சித்தம் நாம் அவரோடு இணைந்து அவர் சம்பாதித்து வைத்திருக்கிற, கல்வாரியிலே சம்பாதித்து வைத்திருக்கிற சகலத்தையும் பெற்று வாழ்ந்து சாட்சியாயிருந்து மற்றவர்களும் வாழ வழிவகுத்து கொடுத்து இப்படியாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதே நம்மை குறித்த தேவனுடைய சித்தம். இந்த சித்தம் தானாக நிறைவேறாது. நாம் அவருடன் இணைந்து செயல்பட வேண்டும். ஆவியானவர் உணர்த்துதலின்படி, வழி காட்டுதலின்படி எதிர்பேசாமல், எதிர்த்து நிற்காமல், நம் சொந்த யுக்தியில் நடவாமல் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க செய்ய பழகி கொள்ள வேண்டும். இது ஒரே நாளில் வராது. தொடர்ந்து செய்கிற பயிற்சினால் தான் வரும். இதற்குத்தான் நாம் ஒரு சபையிலே நிலைத்திருக்க வேண்டும். சபை கூடுதலை விடாதிருக்க வேண்டும். சபையிலே கர்த்தர் போதகர் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அவர் தரும் வார்த்தை இது உனக்குத்தான் என்பதை சுட்டி காட்டுவார். அதை இருதயத்தில் நாட்ட வேண்டும். பின் தொடர்ந்து நீங்கள் வேதம் வாசிக்கும் போது அதை உறுதிப்படுத்துவார். ஜெபத்திலே இருக்கும் போதோ எப்போதும் செய்கிற வேலையில் ஈடுபட்டிருக்கும் போதோ உணர்த்துவார், உறுதிப்படுத்துவார். அது உங்களுக்கு புரிய வண்ணம் செய்வார். அதை இறுக பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபித்து வாருங்கள். தொடர்ந்து நீ இப்படி அறிக்கையிட்டு ஜெபிக்கிறாய், ஆனால் காரியங்கள் முன்னுக்கு பின்னாக முரணாக நடக்கிறதே என்று சாத்தான் உங்களை திசை திருப்புவான். வசனத்தை நல்ல நிலமாகி உங்கள் இருதயத்தில் விதைத்து உங்களது பொறுப்பு ஜெபமாகிய தண்ணீரை ஊற்றுவது. உங்களது பொறுப்பு கடமை ஏற்ற காலத்தில் நீங்கள் செய்தால் அவர் கர்த்தர் ஏற்ற காலத்தில் காரியங்களை கையூடி வரை செய்து வாய்க்க செய்து விளையச் செய்து கர்த்தருடைய வேலை. அவருடைய வேலையை நீங்களும் நானும் செய்ய முடியாது. நம்முடைய பொறுப்புகளை கடமைகளை நமக்காக அவர் செய்ய மாட்டார். இதை நாம் தான் செய்தாக வேண்டும். மத்தேயு 13, மார்க் 4, லூக்கா 8 அதிகாரங்களை இந்த விதைப்பு பற்றிய உவமையை படியுங்கள். இந்த விளைச்சலை கர்த்தர் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாகவும் அவருடைய ராஜ்யத்திற்கு உபயோகம் உள்ளதாகவும் மற்றவர்களின் விசுவாசத்தின் எழுச்சிக்கும் பக்தி விருத்திக்கும் பயன்படுத்துவதாகத்தான் செய்வார். சங்கீதம் 104:15 சொல்லப்பட்டபடி மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். இந்த வசனத்தில் நமது வாழ்வின் சகல கூறுகளும் விருத்தியடைய விளையச் செய்கிறார்.
ஒன்றுக்கும் கூட குறைவில்லாமல். 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்பது போல எல்லாவற்றிலும் நாம் விருத்தி அடைவோம். நம்முடைய பொறுப்பு சவால்களை சந்திக்க மேட்சாக கிருபை வல்லமை தேவன் கொடுக்கிறார். இதற்கு விதை என்ன? நாம் என்ன விதைத்தோம்? தாவீதை போல ராஜ அபிஷேகம் பெற்றிருந்தாலும் அவனுக்கு கொடுத்த வேலை பொறுப்பு ஆடு மேய்த்தல். இதை சந்தோஷமாக பொறுப்பாக செய்தான். தேவனை தேடுவதில் முதலில் வைத்தான். கிடைத்த வாய்ப்புகளை தேவனின் பெலன் கொண்டு செய்து முடித்தான். கோலியாத்தை தோற்கடித்தான். இது எதிர்பாராத வாய்ப்பு அவனுக்கு. சவுலுக்கு அசுத்த ஆவியை விரட்ட சுரமண்டலம் வாசித்தான். இதுவும் எதிர்பாராத வாய்ப்பு. இத்தனை நன்மைகள் செய்தும் வந்தது தீமை. சவுலின் பொறாமையினால் வந்த எதிர்ப்பை சகித்தான். அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை இறுதி வரை தொடவே இல்லை தாவீது. அவமானம் நிந்தையை சகித்தான். குறுக்கு வழியை தேடவில்லை. இவைகள்தாம் தாவீது விதைத்த விதைகள். நன்மைகள் செய்து பாடு அனுபவித்தான். நாமும் நமக்கு கொடுத்த வேலையில் சிறிதோ பெரிதோ, நமக்கு தகுதியானதோ இல்லையோ, தேவனுக்கென்று மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். கொலோசெயர் 3:23-24. இது விதைத்தல். நேரம் கிடைக்கவில்லை என்று விட்டுவிடாமல் முதன்மையான நேரத்தை ஒதுக்கி தேவனை தேடுதல், இது விதைத்தல். பெரிய பெரிய சான்ஸுகளையே எதிர்பார்த்து கொண்டு வருகிற சின்ன சின்ன சந்தர்ப்பங்களை அலட்சியப்படுத்தாமல் அதை ஏற்றுக்கொண்டு செய்வது, இது விதைத்தல். நன்மைகளையே தேடி தேடி தெய்வ பயத்தோடு செய்து கொண்டிருத்தல், இது விதைத்தல். டாப் என்னவென்றால், நன்மைதானே செய்து வருகிறீர்கள், அப்படி என்றால் பலன் நன்மைதானே வர வேண்டும், இதைத்தான் எதிர்பார்த்திருப்பீர்கள். மாறாக அவமானம், ஏமாற்றம், பரியாசம் இன்னும் பல வரும். ஏன், எப்படி? ஆம், இவைகள் சாத்தான் கொண்டு வந்து விதைத்து விட்டு போய்விட்டான். நீங்கள் விதைத்து பலன் கொடுக்காமல் இருக்கவும், மேலும் நீங்கள் செயல்படாமல் சோர்ந்து போகச் செய்ய இதை அவன் செய்கிறான். இதை ஒவ்வொரு விசுவாசியும் அறிந்திருத்தல் அவசியம். இதை சகித்து கொள்ள தேவன் பலன் தருவார். ரோமர் 12:21 படி செய்யுங்கள். சிரமம்தான், ஆனால் இதுதான் விலைக்கிரயம். அமைதியாக பொறுமையாக காத்திருந்து ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டான் என்பதை போல எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வோம். வானமும் பூமியும் இருப்பது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளவு நிச்சயம் நாம் பெறுவது. எபேசியர் 3:20 படி நினைப்பதற்கு மேலாக அறுவடை செய்வோம். ஜெபிக்கலாம். தகப்பனே, விதைப்பும் அறுப்பும் ஓய்வதில்லை. நாங்கள் விதைப்போம். ஜெபம் என்ற நீரை தொடர்ந்து விசுவாசத்தோடு பாய்ச்சுவோம். நீரோ விளைய செய்வீர். மிகுதியான அறுவடை எடுப்போம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.